இரண்டென்றான், இரண்டும் ஒன்றென்றான், ஒன்றென்றும் இல்லை என்றான், மறுதெரியலையே என்ற நிலை பெறுக. எல்லாம் உனது செயல் என்றெண்ணும் எண்ணமும் நீ அறியாத எமக்குளதோ ஐயா பராபரன் என ஆறுக. படிப்பற்று கேள்வியற்று பற்றற்று நெஞ்சம் துடிப்பவர்க்கென்ற சுகங்கான் பராபரன் என சுகம் பெற ஆசி புரிகின்றோம்.
உண்மைதான். நம்ம யாரை பார்த்தாலும் நம்ம கண்ணியம் இல்லைங்கிறதும் எல்லாருலயும் குருநாதர் இருக்காருங்கிறதும் எல்லா காலங்கள்லயும் அது அப்படி நினைக்க வர்றது இல்லை குருநாதர். சில சமயங்கள்ல இருக்கு, அதுக்கு காலம் ரொம்ப ஆகுமா?
அமைதியா சாந்தியாக இருந்தால் எல்லா தோற்றத்திலே குருதேவர் இருக்கிறார், பகவான் இருக்கிறான், நமக்குள்ள அவன் இருக்கிறாங்கிற மாதிரி உணர்வு நிலைத்து நிற்கும். அசம்பாவிதமான காரியங்கள் நடந்தால் துன்பம், துயரம், கஷ்டம், கவலை, பயம், துக்கம் என்று மனதை பாதிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு காரியம் நடக்கும்போது எந்த ஜீவத்தோற்றத்தையும் பகவானையோ குருதேவரையோ காண முடியாது. ஏன் அந்த அசைவுல மனம் நின்று போகுது. எதிர் தெரியக்கூடிய ஆணோ பெண்ணோ அந்த அசம்பாவிதமான நிகழ்ச்சிக்கு காரணமாக இருக்கிறாங்களோ யார் இருக்காங்களோ இல்லை, அவங்களுடைய நாமரூபம் தான் தெரியுமே தவிர நாமரூபத்துக்குள்ளே குருதேவர் இருக்கிறார், பகவான் இருக்கிறாருங்கிற உணர்வு வராது. அதில் நிலைத்து நிற்கிறது தான் சாதனை. ஆனால் உடனே அந்த நிலையை பெற முடியாது. சஞ்சலம் உண்டாகத்தான் செய்யும், சங்கடம் உண்டாகத்தான் செய்யும், கஷ்டம் தெரியத்தான் செய்யும், துன்பம் தெரியத்தான் செய்யும். அது தெரியக்கூடிய துன்பத்தையோ கஷ்டத்தையோ சங்கடத்தையோ துயரத்தையோ சில நிமிஷங்களே மறந்து விடலாம். ஏன்னா குருவை காண முடியலையே, பகவானை காண முடியலையே, இன்னொரு தானே செய்யறாங்க, இன்னொரு தானே பேசுறாங்க என்று விட்டா வரும். ஏன் இப்படி கேட்டு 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 பழகி போனோம். இந்த பழக்க வழக்க தோஷத்தை சாமானியம் மாற்ற முடியாது. உள்ளாழ்ந்து போகாதபடி அதிலேயே நிலைத்து நின்று மனம் புழுங்கி மனம் வெந்து மனம் நஞ்சி ரொம்ப மனம் சின்னப்பட்டு போறதை விட கொஞ்சம் வரும்போது மேலே விடணும்.
ஒரே மந்திரம், எல்லாம் நீயே, எல்லாம் நலமே. இந்த எண்ணத்தை அடிக்கிறதே கொண்டு வரணும். சாதாரண காலங்களில் இப்படி உட்கார்ந்துருக்கும்போது கூட எல்லாம் நலமே, எல்லாம் நீயே, எல்லாம் நீயேன்னு சொல்லக்கூடியது பகவான் தான் குறிக்குது. எல்லாம் ஒன்றே அப்படிங்கும்போது தான் குருதேவரை குறிக்கும். அவர் செயல்படாதவர், பகவான் செயல்படக்கூடியவன். எல்லாம் நீயேன்னு பகவானை தான் சொல்ல முடியும், குருதேவர் சொல்ல முடியாது. இவன் சாட்சி, வெறும் சாட்சி தான் பகவான். குருதேவர் சர்வசாட்சி. அப்படி சர்வசாட்சியா இருக்கிறதுனால எல்லாம் ஒன்றே நிலை வந்தால் தான் சர்வசாட்சியிலே பொருந்தும். எல்லாம் நீ என்ன பகவானை தான் குறிக்கணும். ஆனால் எண்ணத்துல பயிற்சி வகுத்துக்கலாம். எல்லாம் நீ சொல்லும்போது குருதேவர் தான் நினைக்கிறோம், நினைக்கலாம். அங்க அவங்க இடத்தை மாட்டிக்குவாங்க. அந்த பகவானும் குருதேவரும் இந்த மனம் அறிவு இந்த ஜீவனுக்கு எப்படி எண்ணுகிறதோ, எப்படி உறுதிப்படுத்திக்கிறதோ அதை தகுந்த அவங்க மாட்டிக்குவாங்க. ஆனால் நமக்கு தோஷம் இல்லை. பகவான் நினைச்சாலும் சரி, குரு நினைச்சாலும் சரி. ஆனா அந்த எண்ணம் வரணும். இன்னார் செய்தார்களே, இன்னார் பேசினார்களேங்கிற மாதிரி எண்ணம் வராதபடி எல்லாம் நீயே, எல்லாம் ஒன்றே என்ற இந்த எண்ணத்தை வகுக்கணும். இந்த எண்ணம் வரும்போது பாவனை, இன்னார் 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 என்று பார்ப்பது கற்பனை. கற்பனை வேண்டாம், பாவனை வேண்டும். ஆனால் பாவனை நிலைச்சு நிற்காது, பல முறை தன்னிடம் மறைஞ்சிடும். உனக்கு அனுபவத்தை கொடுக்கக்கூடிய நிலையில தான் மறையுமே தவிர அது மறையக்கூடிய விஷயம் இல்லை. இந்த மனம் மறைச்சிருது. விஷயங்கள் வரக்கூடிய 80 நிகழ்ச்சிகளில் பங்கு கொண்ட தன்மையினால மனம் மறந்துடுறது, மறைச்சிருது. அது மனதுக்கு இயல்பான குணம். இப்படி அடிக்கடிக்க மறந்து போதே நிலைச்சு நிற்க முடியலையேங்கிற மாதிரி மனம் சாட்சியாக வேண்டாம். அப்படி எத்தனை முறை மறந்தாலும் சரி, அது மறக்காது. எள்ளளவும் உள்ளத்தில் ஏறி குறையாண்டி அப்படிம்பா. அனுப்பிரமான உள்ள பூந்தாலும் கூட அது கொஞ்சம் கூட குறையாது. ஆனா அசத்து இருக்குதே, அவள் செய்தாள் இவள் செய்தாள், அவன் பேசினான் இவன் பேசினான், இவன் தான் கோபக்காரன், சண்டாளன், நீசன், கொடும்பாவி என்று சொல்லக்கூடிய அசத்தான வார்த்தை இருக்குது. இது காமச்சலம் போல தோற்றும், ஆனா பலன் தராது.
அந்த எண்ணம் வந்தாலும் கூட பலன் தராம போயிடும். ஏன் உங்களுக்கு அடிக்கடி இந்த எண்ணம் உண்டாகுது? எல்லாம் நீ, எல்லாம் ஒன்றே, எல்லாம் ஒருவனே, நடப்போற நலமே. இது அடிக்கடி கேட்டால் திரும்ப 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 இப்ப பழகுறீங்க. ரொம்ப காலம் பழக்கம் இல்லாமல் இருந்தது, இப்பதான் பழக ஆரம்பிக்கிறீங்க. 5 வருஷம் 10 வருஷமும் பழக ஆரம்பிக்கிறீங்க. அதுக்கு மேல 20 வருஷமா இருந்தீங்களா? அப்ப என்ன பண்ணீங்க? அந்த விஷயங்களை தான் அதிகமாக மனம் மாட்டியிருந்தது. அதான் மேல படம் மாதிரி மேல நிற்கும். வந்து இது அதிகமாக பழக்க வழக்கத்தில் இருந்ததோ அதான் இப்ப திரும்ப வரும். இன்னும் இந்த எண்ணம் வரமாட்டேங்க, நிலைச்சு நிற்க மாட்டேங்கிற மாதிரி சந்தேகப்படக்கூடாது. கண்டிப்பா வரும், நிலைச்சு நிற்க முடியும் என்ன அந்த உறுதி இருந்தா போதும். சந்தேகம் வந்தா காலதாமதம் ஆகும், நாள் செல்லும். சந்தேகம் வராம இருந்தா போதும். இது எல்லாம் ஒருவனே இல்லை.
உடனே வரதில்லை, கொஞ்ச நேரம் கழிச்சு வருது.
அம்மா பரவாயில்லை, அதை வந்துடுது. எப்படி வராம இருக்க மாட்டேங்களா? வந்துடுது இல்லை. ஏன்னா அந்த பழக்கம் பத்தி ஆரம்பிச்சிருக்கீங்க.
வேற மாதிரி நம்ம எதிர் வேற மாதிரி பதில்லாம் வந்தா பேசாம இருந்துட்டோம்னா அப்புறமா கொஞ்ச நேரம் கழிச்சு சரி அவர் உள்ளேயும் குருநாதர் தானே
நம்ம பேசாம இருக்கணும், அதான் முக்கியம். அவங்க பேசும்போது அவங்க செய்யும்போது நம்ம நான் வழக்கமா இருந்தோம்னா கண்டிப்பா சீக்கிரம் அந்த அனுபவம் கிடைக்கும். அவங்க பேசும்போது நம்மளும் கூட பேசிட்டு வச்சீங்க, கலங்கி போகுது. கலங்குனா தெரியறது கொஞ்சம் நேரம் ஆகும். அந்த கலக்கம் வராம பாதுகாத்துக்கணும், அதுதான் சாதனை. எப்படி நான் வழக்கம் அதனாலதான் காரணம். அதனால நம்ம பேசாம இருக்கணும். அப்ப நம்மள நாமே கட்டுப்பாடு பண்ணுவதும் அடங்குதல் அர்த்தம். அடக்குதல் அல்ல, அடங்குதல். ஆனா கொஞ்சம் கடினம் தான். கற்கண்டு கடினமா இருக்குன்னு திப்பிர போறோம், கடிச்சு அது மாதிரி எப்படி சவிச்சு உள்ள சாப்பிட்றதுமே அதே மாதிரி இதுவும் கடினமான பற்றி தான். சுவைக்கு சுவைக்க சுவைக்கு சுவைக்க இதில் உள்ள ஆனந்தமானதை நம்மளை விடாது. பிறகு இந்த ஆனந்தம் பற்றி கொள்ளும். அந்த இன்ப துன்பம் தான் தன்படி விளைகிறோம். ஒரு வேதனை வரும்போதும் இந்த கடின துன்பம் வரும்போதும் ஐயோ ஐயோ அப்படிங்கிற மாதிரி அந்த எண்ணத்தை விட்டு முருகா முருகா கிருஷ்ணா ராமா ஏதோ நாமா. ஆனா ஒரு சூக்ஷ்மம் என்னன்னா, இந்த கிருஷ்ணா ராமா முருகா விநாயகா சிவசிவா, சிவசிவான்னு கூட பெருமாள் வராது. பெருமாள் ராமா கிருஷ்ணா முருகா வேதா வந்துடும். சிவசிவானி பெருமாள் யாரும் சொல்ல மாட்டா. அந்த சுத்தமான சைத்தன்யம். அதனால அந்த நாம பெருமாள் வராது. இப்படி சொல்லும்போது பகவான் நாமாவுக்குரிய நாமா சொல்லும் போது உடனே நமக்கு அந்த பலன் கிடைக்கும். நீ குருதேவன் சொல்லும்போது கொஞ்சம் பின்னி தான் கிடைக்கும். ஏன்னா செயல்படாதவர் அவன் செயல்படுத்துவதற்கு யோகமாய தருணம் பார்த்து அப்புறம் லோகமாய செயல்படுத்த செய்து அப்புறம் வினை விதியை மாற்ற கொஞ்சம் நமக்கு சாதகம் அமைக்க செய்து கொஞ்சம் காலதாமதம் ஆகும். குருதேவங்கிற உடனே பலன் கிடைக்காது. ஆனால் ராமகிருஷ்ண முருகா கோவிந்தா உடனே கிடைக்கும். ஏன்னா அவங்க தான் இது அத்தம் காரணம், ஜெகத்துக்கே காரணம் அவங்க தான். இன்ப துன்பத்துக்கு காரணமாக அவங்க உடனே செயல்படுவாங்க. அதனால குடும்பம் பகவான் நாம ஸ்மரணம் பண்ணி பாருங்க அப்படின்னு சொல்லி காரணம் வரா. இதை சொல்லும்போது அனைவருக்கும் கொஞ்சம் தாண்டமாக தெரியும், எங்களை குருதேவர் தான் நிற்கிறாரு, அவர் நினைக்க முடியலையே, சரி உன் தலைவர் எப்படி இருக்கு, என்ன பண்றது சொல்றதான் சொல்லி பார்க்கலாம். மரத்தில் ஏறும்போது குட்டி எப்படி தாங்கலாமா, தாங்க எட்டு மட்டும் தாங்கி விடலாமா, அப்புறம் ஏன் பிடிச்சி ஏறணும், அங்கேயும் கைத்தை பிடிச்சி பிடிச்சி இடுப்பாடு வைங்களா? தலைவனை முயற்சி அர்த்தம் என்னது? சொல்லக்கூடிய வார்த்தையை சொல்றதோட கவனிச்சு ஏற்றுக்கொண்டாலும் நல்லது. இல்லை எங்களுக்கு இப்பட்டம் வருது, சரி கொஞ்சம் காலை பையா கிடைக்கும், அதுதானே கிடைக்கணும். அவரும் விட்டுறாது, அதுக்குள்ள தடுமாறி போறியே, அந்த சிக்கலை மாட்டினோடனே நில தடுமாறி போறியே, நீ பகவன் சொல்லு. இல்லை வினைபதிக்கு அதான் காரணம் கரெக்டா. இது திரும்ப அவர் அனைவரும் பிடிக்க மாட்டேங்குது. இப்படி திரும்ப திரும்ப பகவானே சொல்ற, பகவான் வந்தா நம்ம மாயா தானே, மாயாவிதானே அப்படிங்கிற மாதிரி நீங்க அலட்சியப்படுத்தி போறீங்க அவனை. அந்த மாயால உண்டான சரீரம் தானே இது, அதில் உள்ள பொன்பொருள் தானே. குருநாமா ஸ்மரணை விட பகவான் நாம ஸ்மரணை நம்ம சால சிறந்தது. வினையை போக்குவதற்கு, சிரமத்தை குறைப்பதற்கு. அது ரெண்டு ஒன்றே. இது முந்தியது பிந்தியது. குருநாமா பிந்தியது, பகவான் நாமம் முந்தியது. நாமரூப ஜெகத்துக்கு முன்னோடியா நிற்கக்கூடிய பகவான் நாமா.
குருதேவா, அந்த முந்தியதை ஆழ்ந்து இதோட ஸ்ரத்தையோட சொன்னதுனாலதான் பிந்தியது கிடைச்சது குருதேவா.
ஆமா, இதுல கிடைக்கிறது கிடைக்காது. ஏன்னா இதுல ஒன்றும் சிரமங்கள் பூரா குறைஞ்ச உடனே இயல்பாக கிடைக்கிறது கிடைச்சி வருது, நமக்கு அனுபவத்துக்கு உடனே வந்துடுது. இறைநாமாக இருக்கப்பட்ட ஒரு சூட்சமம் அவ்வளவு அதீதமானது. வினையை தாங்கக்கூடிய ஆதாரமா இருக்குது. வினைக்கு ஆதாரமா இருக்கக்கூடியது அதானே. குருதேவரா வினைக்கு ஆதாரமா இருக்கார், குருதேவரா உலகத்துக்கு ஆதாரமா இருக்கார், குருதேவரா குரு சிருஷ்டி ஸ்திதி சம்ஹாரம் பண்றார். வினைபதி சூழப்பட்டது யாரால? குருதேவராலையா?
ஆனால் குரு மூலம் அப்புறம் அங்கிருந்து வந்ததுதான் பகவான், பிறகு தான் ஜீவன். இப்ப ஜீவனா இருக்கப்பட்ட நீ பகவான் நினைக்கணுமா குரு நினைக்கணுமா? நினைக்கும் போது அவர் நினைச்ச மாதிரி ஆகும். அந்த உள்ளத்துல அந்த தெரிஞ்ச நிலை கண்டிப்பா இருக்கும். பகவான் நம்ம நாமஸ்மரணம் வந்தாலும் கூட இந்த குருவினுடைய எண்ணம் உள்ளத்துல பரிபூர்ணமா இருக்கணும். அவரே அனைத்துமா இருக்கிறாருங்கிற அந்த சர்வசாட்சி பாவனை கண்டிப்பா இருக்கும். அது கொஞ்சம் மறக்காது. ஏன்னா ஆரம்பத்திலே அந்த வேலையை ஊனியாச்சு. அதுக்காக பகவான் நினைச்ச கூட குரு மறந்துடுவோமோ? கண்டிப்பா மறக்க முடியாது. இந்த வினைவிரைக்கு சம்பந்தப்பட்டது பகவான் தான். சிரமத்தை குறைக்கிறது முதல்ல தான் குறைக்கும். அப்புறம் குறைக்கிறது அனுமதி கொடுக்கும்போது குருநாம அனுமதி கொடுக்குமே. இது அனைவருக்கும் இந்த சந்தேகம் இன்னும் தீரலை, பெரும்பாலும் தீரலை. எங்களுக்கு அவர் ஒன்னே குருவரே போரும் அப்படிங்கிற மாதிரி இருக்காங்க. அவங்கள தப்புன்னு சொல்லலை. அவசியம் நீங்க அந்த நிலை பெற முடியும். கொஞ்சம் காலாமதான், அவ்வளோதான்.
இது காரணம் குருதேவா, ஆரம்பத்துல அந்த பகவானா இருக்க பற்றனால நம்ம குருதேவர் கிடைச்சிட்டாரு.
அந்த எண்ணம் வந்தா போதும்,
இனி வந்து நமக்கு அவன் கொண்டாந்து விட்டுட்டானே, உள்ளத்தில் எல்லாரும் ஏறி குறையும் வந்து உணர்ந்து கொடுத்துட்டான், இனிமேல வந்து இவர் போதும் நமக்கு எல்லாம். நீ
கண்டிப்பா மாறாது அந்த நம்பிக்கை. கீழே விட போகும்போது விழுந்து முட்டில் அடி பல்லு அடி விழுந்துச்சு, கையில காயில அடி விழுந்துச்சுன்னா இந்த சிரம பரிகாரம் பண்ணுறதுக்கு உடனே அதுக்கு என்ன என்ன முதல்ல என்ன வேண்டாம் அதை பண்ணிட்டு தான் பிறகு பேண்டேஜ் போடுறதோ மற்றபடி சிகிச்சை பண்ண போகிறோம். முதல்ல இந்த வேதனை நினைக்கணுமே. ஏதாவது ஒரு ஊசியை போடவோ அல்ல அதுக்கு என்ன ஒரு உபாயம் உண்டோ அது முதல்ல முதல் உதவின்னு பண்ணி பிடிக்கும். முதல்ல ரெண்டாவது உதவி பிறகு பண்ணுறீங்க. அந்த முதல் உதவின்னு சொல்லும்போது தான் பகவான் நாமா. ஆனால் புண்ணு ஆறுறதுக்கோ மற்றபடி அது வந்து எல்லாம் நிவாரணம் மாறுறதுக்கு அந்த ரெண்டாவது உதவி தான் ரெண்டாவது பலன் தரணும். இந்த அந்த உடனே நிவாரணம் கிடைக்குது. அந்த குருவை தாழ்த்து சொல்லலை, பகவானை உயர்த்தி சொல்லலை, ரெண்டும் சமமே. பலனளிக்கும் நிலையில் ரெண்டும் கொஞ்சம் முன்பின் அமையும்.
இந்த தூலத்தை வந்து பார்க்க வேண்டாம், இதை பார்க்காதீங்க, இது வெறும் கட்டை தான், இது உள்ள இருக்கிறத மட்டும் தான் பார்க்கணும், அது எங்கும் வியாபிச்சு இருக்குன்னு சொல்றீங்க குருதேவா. பட் அந்த தூலத்தோட இருக்கும்போது அந்த ஸ்ரத்தையும் சரி, வைராகியமும் சரி, அந்த உணர்வும் சரி, அது மேலோங்கிக்கிட்டே இருக்கு. தள்ளி இருக்கும்போது மனத்திரையா என்ன காரணம்னு தெரியல, அந்த இது வந்து இதுதான் இருக்கு. இதை வந்து எந்த எப்படி வந்து
ஏன்னா மனம் பார்க்கறது தூரத்தை தானே பார்க்கும், தூரத்தை தானே உண்மையை நம்பும். தூர இயக்கம் தானே அதுக்கு பிரத்யட்ச அனுபவமாக தெரியும். உள்ளே இருக்கப்பட்டது எப்படி தெரியும்? மனம் அப்படியே பழகிருச்சு. நாம பற்றி பார்த்து பற்றி பழகிறப்ப இந்த தூரத்தை தான் நம்பும். கண்ணு கண்ணு தான் பார்க்க முடியுது. உள்ளே கேட்டு பார்க்க முடியுதா? சரி, பகவான் பகவான் பகவானை பார்க்க முடியுதா? பிம்பம் தெரியுது, அந்த பொம்மை தெரியுது, படம் தெரியுது. அவங்க அருள் பாலிச்ச மாதிரி கதைகளை சொல்ல கேள்விப்பட்டிருக்கோம். புராண கதைகள் மூலமாகவும் பக்த விஜய் மூலமாகவும் பல கதைகளை கேட்டிருக்கோம். பகவான் இப்படிலாம் அருள் பாலிக்கிறான், பக்தாள் இப்படி ரட்சிக்கிறாங்கிறத கேள்விப்பட்டிருக்கோம். கண்ணில் காங்கலையே. இன்னைக்கு அந்த கதைகளையோ அந்த இதுகாலத்தையும் சொல்லக்கூடிய இந்த தூரம் தானே சொல்லுது. பகவான் சொல்றானா இல்லையே, இந்த தூரம் தானே சொல்லுது. அப்ப இந்த தூரத்தை நம்பினாலும் கூட தூரத்துக்கு உள்ளிருக்கப்பட்ட உணரணும், காணக்கூடிய பகவானாக பாவனை பண்ணணும். கற்பனை இல்லை, பாவனை பண்ணணும். இந்த அனுபவத்தை பெறுவதற்காகமா பெரும்பாலும் பால்யத்தில் மரஞ்செடி கொடிகளை கால்நடை பெறுறது. இங்கே என்ன மக்கள் இப்படி இப்படி ஜீவ சரீரத்தை பார்க்க முடியுது? அவன் நேரே பார்க்க முடியுமா? பார்க்க முடியாது. அதான் தெரியத்தான் செய்யும். சங்கு கட்டுடையோ குடலோடையோ வேலோடையோ ஜோட்டாத்தாரியாகவோ ராம் கையோட ஒன்று பார்ப்போம் அப்படி காட்சி கொடுக்க மாட்டான். பகவநாம சத்திய கத்தி கிருஷ்ணா ராமா கோவிந்தா நாராயணா எந்த நாமா சொன்னாலும் சரி, கண்டிப்பாக நீ சொல்லக்கூடிய நாம வரவே வராது. அது அந்த சுரம் வராது. ஏதோ மரவெட்டியை போலையோ ஒரு வழிபவனை போலையோ ஒரு ஒரு பெண்ணை போலையோ ஏதோ சொல்றது கடி வந்தே ஆகும். அந்த நடுக்காடுகள் எங்கேயோ அவங்க காரியத்தை பார்க்க போகிற மாதிரி சுப்பிச்சட்டை சாப்பாடு அது போட்டணும், எந்த ஒரு காரியம் போகிற மாதிரி பகவான் நமக்கு அப்படி நம்பிக்கை ஏற்படும். அப்படி வந்தால் தான் இது வந்து பகவான் இல்லை, இது காட்டுவாசி, தற்காலிகமாக நமக்கு உபகாரம் பண்ணுறாங்கிற மாதிரி எண்ணம் உண்டாகும். வேற அல்லாட்ட பகவான் நம்ம உண்டாச்சுன்னா என்ன ஆகும்? உலகத்தையும் மறந்துடும் பிறகு உலகம் அப்படி சாமானியம் மறக்க முடியுமா? இவ்வளவு காலம் ஏற்பட்டது போல பார்த்துக்கிட்டே இருந்தோம்.
ஆனால் அந்த நேரம் அந்த உதவி கிடைக்கக்கூடியது போனதுக்கப்புறம் எண்ணி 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 அழ ஆரம்பிக்கும் பாரு. இப்படி வந்து வந்துட்டு போனியே, நீ தானே வந்த, வரும்போது ஒரு க்ஷணம் அந்த சைத்தன்ய பிறகு காட்டிட்டு போயிடலாமே. உங்க அப்பா ஒரு குறைஞ்சா போது இப்படி திட்டும் போது கதிர் அழ ஆரம்பிக்கும். கொஞ்சம் கூட இந்த கருணை இல்லையே, வாரியா வர்ற வர முடியாது, நேரம் கொஞ்சம் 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 வந்துட்டு போயிட்டு ரொம்ப பேச வேண்டாயா, நீ வந்து இப்போ நான் யான் தாங்கிற மாதிரி ஒரு அறிவுக்கு போயிடலாமே, அதை செய்ய முடியலையே. அவன் எனக்கு அந்த கடையில அப்படி வந்தா இது மறந்து விட உலகத்தை மறந்து விட அவரு ஒரு சனம் பார்த்தா போதும். உலகத்தை பார்க்க மாட்டியே, உலகத்தை பார்க்க வேண்டிய இருப்புன்னு இருக்குது, வினை முடிக்கணுமே, உன் நன்மைக்கு தான் இப்படி பண்றான் அப்படிமா கலந்துரையாடும் போது அவசியம் அந்த பலன் கிடைக்குமா? குருவி எழும் பிள்ளை கேட்க வயிறு நிறையும், அது போலதான் பலன் கிடைக்கும். திரும்ப சிரிச்சு வாழ்ந்து கட்டின பிள்ளைய நீங்கள் கொஞ்சம் விளையாட்டு விட்டு பார்த்துதான் இருப்பா, நல்லா விளையாடுது. நீ விளையாடுறதுக்கு என்ன உண்டோ அதை போட்டு சாதகம், அதுக்கு சாதகமான விளையாட்டு பொருளையோ ஏதோ ஒன்று போட்டுட்டு தான் இருப்பா. இல்லை தின்பண்டா திங்கிறது பிரியப்படுதா, அது எது பிரியப்பட்டு சாப்பிடுதோ அதை கொடுத்துக்கிட்டா இருப்பா. ஏமாத்ததான் ஒரு வேலை. ஏ அவளுக்கு வேற வேலை இருக்கு, உலகத்தை ரசிக்க வேண்டிய வேலை. ஆனால் பிள்ளையை ஏமாற்றி என்ன எப்படி விளையாடப்பட முடியுமோ அந்த அளவு விடுவா. விளையாட்டு வேண்டாம்னு அதை அடிச்சு உதறி தள்ளிட்டு எம்மா நீதான் வேணும்னு கத்திச்சுன்னா அப்புறம் பிள்ளைக்கு வயிற்று வலி மூச்சு இல்லை கடுமையான பசி இருக்கும். முகத்தை பார்த்தோன்னு தெரியும் உனக்கு வயிற்று வலியா இல்லை பசியா, ரெண்டும் அவள் பார்த்த மாதிரி தெரியும். பசின்னா அமுது கொடுப்பா, இதில் வயிற்று வலின்னா மருந்து கொடுப்பா. நீ அந்த நேரத்தில் மருந்து விட மாட்டேன் அடம் பிடிச்சின்னா நாலு அடியும் கொடுப்பா வருது. அதனால தான் நம்பினால் கெடுவதில்லை நாங்கம்மா. குருவுக்கும் பொருந்தும் பகவானுக்கும் பொருந்தும். ரொம்ப நம்பிக்கை ரொம்ப முக்கியம். எப்படி நம்பணும்? ஜகத்துல வாழ வரவில்லை இந்த ஒரு உறுதி கண்டிப்பா இருக்கணும். மனைவி, மக்கள், சொத்து, சுகம், அண்ணா தம்பி, அக்காரங்கை, கணவன் மனைவி, குழந்தை, இப்படி சௌஜன்யமா வாழ வரவில்லை, சாதனை பண்ண வந்தவன். இந்த எண்ணம் உள்ளத்துல இருந்தாலும் எப்படி நமக்கு கலக்கம் உண்டாகும், சந்தேகம் உண்டாகும்? சாதிக்க வந்தோமே தவிர சாக வரவில்லை. அது வேற. அப்ப அது வந்து கடுமையான வாசனை இருக்குது. செத்து தொலை வேண்டாம் பார், சாக வந்தீங்கன்னா அங்கே வா, வாழ வந்தீங்கன்னா உலகத்தோட போ அப்படிம்பார். இவன் அந்த கடுமையான வார்த்தையை சொல்ல வேண்டாம் வேண்டாங்கிறான். சாதனை செய்ய வந்தோமா வாழ வந்தோமா?
சாதனை செய்ய வந்தவங்க கண்டிப்பாக கசப்பு தான், ஒமட்டல் தான். ஆனால் அதையும் பக்குவமாக கொடுத்துட்றா தாய். ரெண்டு காலையும் கவுட்டு விட்டுச்சு இப்படி பிடிச்சி இப்போ அணைஞ்சிக்கிட்டு இந்த கையை ரெண்டு கையை பிடிச்சி அணைஞ்சிக்கிட்டு வாயில் உள்ளே போட்டிடுறா. ஏ இது இப்போ குழந்தை இந்த மாதிரி கஷ்டப்படுது, இது எப்படி கொடுக்குறதுன்னு யோசிப்பாடா? அதெல்லாம் பார்க்க மாட்டா. பாரு உள்ளே போட்டு போகல, அது போய் அங்கே உள்ள உள்ள காலி பண்ணணுமே, அது அவளுக்கு தான் தெரியும். அந்த நம்பிக்கை கண்டிப்பாக தேவை. நம்பிக்கையில் வைராக்கியம் வேணும், அதான் முக்கியம். நம்பிக்கை என்பது சாமானியப்பட்டதல்ல. அந்த நம்பிக்கையிலே முழு வைராக்கியம் இருந்தால் தான் முடியும். சின்ன சின்ன அசம்பாவிதங்கள், ஒரு கஷ்டங்கள், ஒரு துன்பங்கள் தாங்க முடியாத வரும்போது சில குறைஞ்சு போறோமே, அப்படி ஆகாது. நம்பு, எல்லாம் நலமே, எல்லாம் நலமே, எல்லாம் நலமே. நல்லது வேற அந்நியம் இல்லை. நான் மகர்மதான் கேட்டார், இங்கே சுத்த அத்வைதிக்கிற மாதிரி எல்லாரும் சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். இந்த நாளே உங்க வாயில கிருஷ்ணா ராமா கோவிந்தா இப்படி பகவானாமா சொல்றீங்களே, எப்படி நீங்க பக்தனும் பக்தனும் இல்லை ஞானியும் ஒரு மண்ணாங்கட்டியும் இல்லையா அப்படிங்கிறது என்ன? இப்படி திடமா நீங்க புரிய அத்வைதம் அவ்வளோ இதாக ஸ்தாபனம் பண்றீங்க, எப்படி பகவானாமாவால் ஸ்மரிக்க முடியுது? அவங்க கேட்கற கேட்டு கேட்பாங்க. ஏன்னா அவங்க அந்த அனுபவம் பெற முடியல. வாழ் ஞானமா இருக்கு, படிப்பு ஞானமாக தான் இருக்கு பெரும்பாலும். அனுபவ ஞானம் விட்டு வந்து கண்டிப்பாக இறைநாமா ரொம்ப இலகுவாக வந்துக்கிட்டே இருக்கும், சர்வசாரமாக வந்துக்கிட்டு இருக்கும். ஆனால் அவனுடைய அடிய லட்சியம் அது வந்து அவன் எப்போ எந்த நாடும் அதை மாறுறதில்லை, விட்டு மறையவும் இல்லை.
எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீயே, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீயே, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீயே, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீயே.